மறுநாள் பொழுது விடிந்தது. ROSHNI அவசர அவசரமாக ரெடியாகி அவள் அண்ணன் அப்பாவுடன் கோகுலின் வீட்டிற்கு வந்தாள். ROSHNIயின் அண்ணன் இதுதான் முதல் முறையாக அவளுடன் வெளியே வருவது. ஏனென்றால் அவளுடைய அண்ணன் எப்பொழுதும் ரிசர்வ் டைப்பு, அவன் அவனுண்டு அவன் வேலை உண்டு இருப்பவன். அவள் அவங்க அப்பா மாதிரியே இருப்பான் அந்த பையன். அவங்க அப்பாவும் அதே தான், யார்கிட்டையும் சரியாக பேச மாட்டாங்க. தன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்து கொண்டு போவாங்க. அதே மாதிரி அவனுடைய பெரிய பையனும் அந்த மாதிரி. இந்த தடவை ROSHNI அவங்க அப்பா அவனை கூப்பிட்டதுனால அவனும் வந்தான். அவனுக்கும் பெரிய ஆவல் கோகுலை பார்க்க வேண்டும் என்று, தன்னுடைய தங்கைக்கு அந்த பையன் சரியான பையனா என்று. ஏன்னா வீட்டுக்கு பெரியவன் என்பதால் அதை அவன் கூர்ந்து கவனிக்க இருந்தான். ROSHNI, அண்ணன், அவள் அப்பா மூன்று பேரும் கோகுலின் வீட்டில் நுழைந்ததும் அவர்களை எதிர்பார்த்த மாதிரி கோகுலின் அக்கா வரவேற்றாள். சிரித்துக்கொண்டே வாங்க வாங்க என்று வரவேற்றாள். அவர்களுக்கும் ஒரே சந்தோஷம். பரவாயில்லையே, அவங்க அப்பா நினைத்தார், பரவாயில்லையே கோகுலின் அக்கா இவ்வளோ சந்தோஷமாக நம்மளை வரவேற்கிறாங்க, அப்போ நம்ம பொண்ணை தான் கேட்குறாங்களோ என்ன தெரியல, நல்ல குடும்பமாக தான் இருக்குதுன்னு அவருடைய நினைவில் நல்ல மதிப்பை கொண்டு வந்தார். அதற்குள் கோகுலின் அப்பா, ஏம்மா அம்மா எங்க அப்பா எங்க? இதோ வராங்க அங்கிள் என்று சொல்லவே அக்கா ROSHNIயிடம் பேசிக்கிட்டே இருந்துவிட்டு, அங்கிள் நான் போய் அம்மா வர வைக்கிறேன் அங்கிள். சரிம்மா வரவேம்மா என்று, சரிங்க அங்கிள் உட்காருங்க அங்கிள் என்று சொல்லிவிட்டு அவள் அவள் அம்மாவை வர வைத்தாள். கோகுலின் அம்மா அவசர அவசரமாக படிக்கட்டிலிருந்து இறங்கி வந்து அவர்களை பார்த்தவுடன் ஒரே சிரிப்பு முகத்துடன் வாங்க வாங்க என்று வரவேற்றாள். ROSHNIயை பார்த்தவுடன், மாமா ROSHNI எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, ஏ ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, சரி என்ன பண்ணுற நீ இப்போ? ஆண்டி நான் காலேஜ் முடிக்க போகிறேன் ஆண்டி. அப்படியா, காலேஜ் முடிக்க போறியா, வெரி குட், சரி சரி, இதற்கு மேலே நல்லா படித்து அப்பா பேச்சை கேட்டு நாங்கள் கலெக்டரோ ஒரு டாக்டரோ படி, சரியா, வே நேரத்தை வீணாக்காத அப்படின்னு சொல்லி அவளுக்கு அட்வைஸ் செய்யும் போதே அவளுக்கு உள்ளுக்குள் ஒரு பயம். எதற்காக ஆண்டி இதை மாதிரி வர சொன்னாங்க, அப்பாவை கொண்டு வர சொன்னாங்க, கல்யாணத்துக்கு தானே நினச்சேன், இப்போ என்ன படி, நீ மேற்கொண்டு படி, எங்கேயும் போகாத அப்படியெல்லாம் சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன செய்ய போகிறாங்களோ கடவுளே, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் என்று அவளுக்கு கடவுளை வேண்டிக் கொண்டிருக்க, முருகேசன் வேறொரு பக்கம் தன் மகளை பற்றி நினைத்து கொண்டிருந்தார். முருகேசனின் ஆவல் தன்னுடைய பெண் சரியான இடத்தில் சரியான பையன் தேர்ந்தெடுத்திருப்பாள் என்ற நம்பிக்கை. இதனால் தான் ROSHNIயின் பேச்சு தட்டாமல் நம்பிக்கையுடன் கோகுலின் வீட்டிற்கு தன் கௌரவத்தை விட்டு கொடுத்து வந்தார்.
வெளியிலே போயிருந்த கோகுல் மீண்டும் வீட்டிற்கு வரும்பொழுது நேராக அவன் ரூமுக்கு போய்விட்டான். அப்பொழுது அதை அதை கண்ட கோகுலின் அம்மா அங்கு போய், டேய் கோகுல், யார் வந்திருக்குதுன்னு போய் பாருடா. யாரும்மா வந்திருக்காங்க? போய் பாரு, ஹாலில் யார் உக்காந்துருக்காங்கன்னு. என்னம்மா சொல்லுமான்னு. நீயே போய் பாரு, எனக்கு வேலை இருக்குது, நான் வரேன். யாரா இருக்கும் என்று எட்டி பார்த்தான். எட்டி பார்த்தால் அவனுக்கு அவனையே நம்ப முடியவில்லை. நம்ம ROSHNI உட்கார்ந்துருக்கான், அவங்க பக்கத்தில் யார்? திரும்ப ஓடி போய் அவங்க அம்மாவிடம், அம்மா அது யாரும்மா ROSHNI வந்திருக்கா, அவ பக்கத்தில் யார்? அவங்க அப்பாவும் அவங்க அவங்க அண்ணன்டா. அப்படியா, எதுக்குமா வந்திருக்காங்க? நான் தான் வர சொல்லியிருக்கேன். எதுக்காக வர சொன்னேன்? அது நாங்கள் பேசிக்கிறோம், வேலையை போய் பாரு என்று சொல்ல கோகுல் ஒரே குழப்பம். போய் சரி ஃப்ரெஷ்ஷாகி வரலாம் என்று போய் ஃப்ரெஷ்ஷாகி போனான். அப் போயிட்டு வந்தவன் வ ஹாலுக்கு வந்தான். சரி பேசலாம் என்று ROSHNIயை பார்க்கலாம் என்று வந்தால் ROSHNIயை காணவில்லை, அவருடைய அண்ணனை காணவில்லை. அவள் இருவரும் தோட்டத்தை சுற்றி பார்க்க வெளியே வந்தார்கள். ஆனால் ROSHNIயின் அப்பாவோ உட்கார்ந்து கொண்டிருந்தார். இதுதான் சான்ஸ் என்று கோகுல் ஓடிப்போய், uncle, glad to meet you uncle. நீங்கள் யார்ப்பா? நான் தான் uncle Gokul. Oh I see, நீ கோகுலா? வெரி குட், சூப்பர் பாய் என்று சொல்ல சிரித்து கொண்டே அவர் மனசுக்குள், நல்ல பையனை தான் பார்த்துருக்கான், எவ்வளோ மரியாதையாக இருக்கான் அங்கிள், நான் தான் அங்கிள் என்று அவனே வந்து அறிமுகப்படுத்திட்டான். சூப்பரான பையன், கோகுலுக்கு ஏற்ற பையனாக இருக்கான், பார்ப்போம் என்ன பேசுகிறாங்க, எதுக்காக வர சொன்னாங்க என்று தெரியல என்று நினைத்தார்.